வணக்கம், welcome to archives of Hindustan மற்றும் ஒரு கலந்துரையாடல். இன்னைக்கு நம்மளோட நடந்திருக்கிறது ஆல்மோஸ்ட் ஃபேமஸ் நிறைய பேர் இருக்காங்க. That means அவங்கள பற்றி அவங்கள பார்த்தா தெரியும், பழகினா தெரியுன்ற அளவுக்கு சினிமா துறையில் அது மாதிரி பல பேர் இருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான நபர் எங்களுக்கு வந்து ரொம்ப பரிச்சயம், பெரிய நண்பர். எனக்கு பல நேரங்களில் வந்து காஃபி வாங்கி கொடுத்துருக்கார், ஜூஸ் வாங்கி கொடுத்துருக்கார். அந்த மாதிரி ஒரு நல்ல நெருக்கம் திரு கராத்தே வெங்கடேஷ் அவர்கள் இன்னைக்கு நம்ம சந்திக்க போகிறோம். நமஸ்காரம் சுவாமி.
நமஸ்காரம். நான் கராத்தே வெங்கடேசன். பரியேறும் பெருமாள் மூலமாக உங்கள் முன்னாடி அறிமுகமான இன்றைக்கி வந்து ஜேகே மூலமாக உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறேன். வணக்கம். சொல்லுங்கள்.
ஸோ பரியேறும் பெருமாள் வந்து உங்களுக்கு அபரிவிதமான பிரபல நீங்கள் ஒரு பாப்புலாரிட்டியை கொடுத்துருக்கு உங்களுக்கு இல்லையா பரியேறும் பெருமாள்? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் போகிற இடத்துலலாம் மக்கள் அதை பற்றி கேட்குறாங்களா?
ஆமாம், கேட்குறாங்கல்ல எல்லா இடத்துலையும் வந்து உங்களை பார்த்த உடனே திட்டணும்னு தோணுச்சு. ஆனால் இப்போது பார்த்தா என்ன இவ்வளோ சாஃப்டாக இருக்கீங்களே அப்படின்ற ஒரு ஆச்சரியம் வருது. இப்போ எப்போவுமே சினிமாக்காரனுக்கே இருக்கிற அந்த செல்ஃபி, சார் உங்கள் செல்ஃபி எடுத்துக்கலாமா? முடிஞ்ச வரைக்கும் நான் செல் தட்டி மாதிரி இல்லாமல் எப்போ வேணால் எடுத்துக்கலாம் நீங்கள் செல்ஃபி அப்படின்னு.
ஸோ அதுக்கப்புறம் உங்கள் நிறைய படங்கள் வரலையே, அதுக்குண்டான ஏதாவது காரணம் இருக்கா? இல்லை நீங்கள் வந்து அது அந்த அளவுக்கு?
இல்லை, நான் இப்போ அடிப்படையில் வந்து நான் ஒரு கராத்தே மாஸ்டராக இருந்தாலும் அதுக்கப்புறம் ஒரு 40 வயசுக்கு மேலே பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து தொழில் ரீதியாக என்னை மாற்றிக்கிறதுக்காக சட்டம் படித்தேன். அதை அட்வொகேட்டாகவும் நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் என்னோடய தொழிலுக்கு எந்த விதமான பாதகமும் வராத அளவுக்கு தானாக வாய்ப்புகள் வந்தால் சினிமா, இல்லைன்னா நான் பாட்டுக்கு என்னோடய தொழிலை கவனிச்சுக்கிட்டு ஒரு கராட்டே ஸ்கூலும் நடக்குது, அதுக்கும் ஒரு அசிஸ்டண்ட்டு அவர் பார்த்துக்கிறாரு. நான் வந்து டைம் இருந்தேன்னா அப்போது வந்து போய் பார்த்துட்டு அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஏதாவது கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்டு.
இன்ஃபேக்ட் மக்கள் வந்து பரியேறும் பெருமாளை மறக்க மாட்டாங்க. பட் அவங்க மறந்த ஒரு விஷயம் வந்து வெயில். வெயிலே நீங்கள் வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரம், கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் கேப். வெயிலில் உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்தது? வசந்தபாலன் அவர்களுடைய முதல் படம் நினைக்கிறேன்,
இல்லை, அது ஆக்சுவலாக ரெண்டாவது படம்.
ரெண்டாவது படம். ஓகே,
ஆனால் வசந்த பாலனை வந்து பிரபலமாக்கினது வந்து வெயில்.
வெயில்
அந்த படத்தில் வந்து எனக்கு வாய்ப்பு கிடைச்சதே ஒரு வித்தியாசமான இதுதான்.
சொல்லுங்க, மக்கள் எங்களுடைய நேயர்கள் வந்து விரும்பி கேட்பாங்க அந்த விஷயங்கள்லாம்.
அந்த படத்தோட ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து என்னோடய பர்சனல் ஃப்ரெண்டு.
ஓகே,
சினிமாக்காரங்களுக்கே இருக்க உரித்தான சில சாயந்தர நேரத்து விளையாட்டுக்கள்லாம் இருக்கும் இல்லையா, அது வந்து அப்போல்லாம் நான் கொஞ்சம் தனியாக தான் இருந்தேன். ஆனால் கராட்டே மாஸ்டர் அப்போ இன்னும் அட்வொகேட் ஆகலை, இந்த ஊரில் லா காலேஜ் உள்ளே என்ட்ரி ஆகலை அந்த பீரியட்.
இது 2003.
இல்லை லா காலேஜ் உள்ளே என்ட்ரி ஆகிட்டேன். ஆனால் அப்போ ப்ரொஃபஷன் உள்ள பெருசாக வரல, அப்போ தான் ஜஸ்ட் ஆரம்ப காலம். இப்போ இவங்கெல்லாம் வந்து எப்போவுமே என் வீட்டுக்கு வந்து ஈவினிங்கில் ஒரு குறைஞ்சது ஒரு 2 மணி நேரம் நல்லா அளவலாவிட்டு எல்லா விதமான அளவலாவல்களும் இருக்கும், எல்லாம் முடிச்சுட்டு புறப்பட்டு போவாங்க. அப்போ தான் அவர் சொன்னார், சார் நீங்கள் வந்து வசந்தபாலன் ஒரு டைரக்டரு, சங்கர் சாரோட அசிஸ்டண்ட்டு, அவர்
பட் ஆக்சுவலாக அது சங்கர் ப்ரொடக்ஷன்ல அந்த படம், திரு சங்கர் அவர்களுடைய ப்ரொடியூசர்.
சங்கர் தான் அவர் ப்ரொடியூசர், படத்தோட ப்ரொடியூசர் எஸ் productions தான் பேர் அது.
Yes, correct correct correct.
அந்த படத்தில் வந்து ஒரு கேரக்டர் இருக்குன்னு கேட்டார்.
ஆனால் அது பெரிய பேனர் அந்த டைம்ல.
கண்டிப்பாக அந்த உண்மையில வந்து அந்த படத்து என்னோட கேரக்டர்லாம் பார்த்துட்டு சங்கரே ஆச்சரியப்பட்டாராம், எங்கேயா பிடிச்சி வரலாம் அந்த கேரக்டர் அந்த மாதிரி மனசில் நிற்கிற அளவுக்கு ஒரு வித்தியாசமான கேரக்டர். ஒரு பண்ணி வளர்த்த பண்ணையார். என்ன வரைக்கும் அது வரைக்கும் நான் ஒரு சிட்டி பிரெட், எப்போவுமே வந்து கொஞ்சம் ஸ்டைலாக பேண்ட்டு சட்டை மாதிரி போட்டு மெட்ராஸ்லேயே வாழ்ந்த ஒரு பர்சன்.
மெட்ராஸ்லேயே வாழ்ந்த ஒரு மனிதர்.
அந்த படத்தில் போனேன், நீங்கள் என்ன மாதிரி வேணாலும் நடிக்கிறதுக்கு தயாராக, நடிப்புன்னு வந்ததுக்கப்புறம் அது என்ன மாதிரி இருக்கும், சரி கொஞ்சம் இருங்க அப்படின்னு திடீர்னு போனாங்க. ராத்திரி ஒரு 7-8 மணிக்கு தான் என்னை வந்து ஆடிஷனே வச்சு
ஸ்க்ரீன் டெஸ்ட்.
ஸ்க்ரீன் டெஸ்ட் மாதிரி வந்தாங்க. நேராக வந்துட்டு கொஞ்சம் இருங்க திடீர்னு வந்து ஒருத்தரை கூப்பிட்டு வந்தாங்க, கையில் கத்திலாம் எடுத்துகிட்டு வந்தார். என்னங்க இருங்க பொறுமை அப்படின்னு. அப்புறம் கத்தி கத்திரிக்கோல்லாம் வச்சு திடீர்னு ஃபஸ்ட்டு டைம் அது மாதிரி ஒரு வித்தியாசமான ஃபீலிங்கை நான் உணர்ந்ததே கிடையாது. என்ன பண்ணுறாங்க அவங்க எல்லாம். அப்போ நல்ல தலைமுடியெல்லாம் இருக்கும் 2002-3 பீரியடில். கண்ணாடியில் நான் பார்க்க கூட வரல, அவங்களே பார்த்துட்டு நல்லா இருக்குல்ல சார் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. சுற்றி கண்ணாடியே கிடையாது. இப்போ இந்த ஸ்டுடியோ எப்படி இருக்குது அதே மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் போயிட்டு வாங்க, நெக்ஸ்ட் வீக் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும்.
பா.
வீட்டுக்கு வந்தால் என் ஒய்ஃபு கத்துறாங்க, என்ன ஆச்சு உங்கள் தலை அப்படின்னு பார்த்தா அரை பிறச்சந்திரன் மாதிரி அரைவட்டை ஆக்கிடுச்சு. இந்த கோவிலில் குருக்கள்லாம் வச்சுருப்பாங்க தெரியுமா, அந்த குடுமி மட்டும்தான் வைக்கல. இல்லை ஒரு படத்துக்காக புதுசாக அந்த படம் எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்தது. இது
பட் அதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய கேப் 15 வருஷம் நல்ல பேர் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம்.
கேப்புன்னா நான் வந்து சினிமாவுக்குன்னு தேடி போகிறதே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் வழக்கறிஞராக அங்கங்கே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நான் அப்போ நான் வந்து எம்எல் பிஹெச்டிலாம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் என்னை ரொம்ப என்னோடய படிப்பை கெடுத்துக்கிட்டு போய் கம்பெனி கம்பெனியாக அலையிறதுக்கு எனக்கு தோணவும் இல்லை. அப்படி அப்படி போய் வாய்ப்பு கிடைக்க வாங்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு விட்டேத்தியான மனப்பான்மை.
ஆனால் இன்ஃபேக்ட் நீங்கள் சினிமாவில் வெயில் மூலமாக அறிமுகம் ஆகல. நீங்கள் கிட்டத்தட்ட நீங்கள் எங்கிட்ட சொன்னது வந்து 78லேருந்து சினிமா துறையில் இருக்கீங்க,
நான் வெயில் மூலமாக அறிமுகமாக பெரிய வெயில் மூலமாக ஒரு பிரபலமாக ஆரம்பிச்சேன், அவ்வளோதான்.
திரையில வந்தீங்க, பிரபலமானீங்க. Right right right.
அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து 1978 சுமன் கூட நடித்த ஒரு சோலோ ஃபைட்டில் ஆரம்பித்து ஒரு கேரக்டரெல்லாம் வந்தேன். இரும்பு கரங்கள்னு பேர் அந்த படம். என்னோட Kalari master 78 as a stunt artist, fight as a character artist தான்.
So cinema entry வந்து 78ல் as a stunt artist,
இன்னும் Stunt உள்ள வரல.
character artist, okay. ஸ்டண்ட் கூட ஓகே.
அதான் பேசிக்கலி கராட்டே மாஸ்டர் சொன்னேன் இல்லையா.
ஆஹா
அந்த படம் வந்து கிட்டத்தட்ட இந்த அப்போ என்டர் த டிராகன் வந்த பீரியடு 76, Bruce Lee, நான் வந்து கராட்டே மாஸ்டர்.
okay. Bruce Lee,
ஸோ அந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து ஒரு கலரி எக்ஸ்பர்ட், அவர் stunt மாஸ்டராக இருந்தார், கோபாலன் குருக்கள்னு.
okay, right right.
அவர்கிட்ட வந்து நான் கலரி கற்றுக்கிறதுக்காக போனேன். அந்த பீரியடில் வந்து ஒரு ஏய் நீ வா, இந்த படம் நம்ம பண்ணுறோம், இந்த படத்தில் நீ ஒரு கேரக்டர் பண்ணு அப்படின்னாரு. சரி, அந்த படத்தில் சுமன் கூட சோலோ ஃபைட்டில் ஆரம்பித்து ஒரு சின்ன கேரக்டர், ஹீரோயினோட அக்கா,
78லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 60, ஆமாம், 78லேருந்து ஒரு 45 வருஷம் உங்களுக்கு வந்து சினிமா, 47 வருஷம்,
கிட்டத்தட்ட 40 years.
47 years 78லேருந்து பார்த்தீங்கன்னா.
ஆமாம், 78ன்னு பார்த்தா இப்போ கிட்டத்தட்ட 47 இயர்ஸ் ஆச்சு.
ஸோ 60-70 படங்களுக்கு நீங்கள் வந்து ஸ்டண்ட் ஆர்டிஸ்டாக இருந்திருக்கீங்க இல்லையா?
ஆமாம்,
ரைட். ஸோ பிரபலமான ஹீரோக்கள் யார் நீங்கள் ஸ்டண்ட் ஆர்டிஸ்டாக நடிச்ச?
நான் வந்து ரஜினி, கமல் இவங்களாம் ஃபேமஸாக இருந்த காலத்தில் நான் ஸ்டண்ட்டுக்குள்ளே இருக்கேன். ஆனால் அவங்க ரெண்டு பேர்கிட்ட மட்டும் நான் நடித்ததே கிடையாது.
ஓகே.
மற்றபடி
நீங்களா வேண்டாம்னு வச்சுட்டீங்களா, இல்லாட்டி அந்த வாய்ப்பு வரலையா?
வாய்ப்பு வரல.
வாய்ப்பு வரல. ஓகே.
நான் அதுக்காக ஒன்றும் மெனக்கடலை, ரெண்டாவது வாய்ப்பும் வரல. சத்யராஜ், பிரபு, கார்த்திக், முரளி இவங்க எல்லாரும் கூட நடிச்சிருக்காங்க.
ஸோ 80s பிரபல ஹீரோக்கள்.
80s இருக்கிற பிரபலமான ஹீரோஸ் எல்லாருக்கிட்டையும் நடிச்சிருக்காங்க.
ஸோ உங்களுடைய அனுபவங்கள் நம்ம சார்? விஜயகாந்த், திரு விஜயகாந்த், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள்,
விஜயகாந்த் படத்தில் வந்து ஒரு இனிய உதயம்னு ஒரு படம். அந்த படத்தில் தான் தமிழ் சினிமாவில் முதல் முதல்ல இந்த ட்ரம்போலின்ங்கிற அந்த ட்ரம்போலின் ஜம்ப் வந்து, அந்த ட்ரம்போலின் ஜம்ப்பெல்லாம் வந்து நாங்கள் ஒய்எம்சியில் கராட்டே மாஸ்டராக இருந்த காலகட்டம் அது.
ட்ரம்போலின் அந்த ஜம்ப் பண்ணுறது
என்னோட கராட்டே ஒரு இனிய உதயம், அமலாவும் விஜயகாந்தும் ஹீரோயின்.
இல்லை, என்ன படம் பேர் சொன்னீங்க? இனிய உதயம். ஓகே ஓகே. ஆஹா, Okay okay.
அந்த படத்தோட அந்த கராட்டே சீன்ஸ், அவர் கராட்டே கற்றுக்க வருவார் விஜயகாந்த் என்னோட கிளாஸில்.
உங்ககிட்ட.
பட் நான் வந்து அந்த படத்தில் வந்து ஸ்டண்ட் ஆர்டிஸ்டாகவும் பண்ணினதுனால நான் அதில் அந்த வாத்தியாராக வர முடியாது.
Okay okay ஓகே
ஏன்னா ஸ்டண்ட் ஆர்டிஸ்டாக அதை விட காசு ஜாஸ்தி அது. அதனால வந்து என்னோட ஸ்டூடெண்ட்ஸை வச்சு அதில் தான் வந்து கராத்தே தியாகராஜனையும் அது உள்ளே கொண்டு வந்தேன்.
ஓகே.
பழைய எக்ஸ் மேயர், அது எக்ஸ் துணை மேயர்,
பிரபல எக்ஸ் மேயர், துணை mayor. Right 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 right.
அவரும் அந்த படத்தில் நடித்தார். அந்த அவரோட ஸ்டூடெண்ட்ஸு என்னோடய ஸ்டூடெண்ட்ஸு எல்லாரும் சேர்த்து கூடவே விஜயகாந்தை நிறுத்தி வச்சு நடிச்சது.
இல்லை, இன்ஃபேக்ட் திரு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுடைய நடித்த அனுபவங்கள் எப்படி?
நல்ல மனுஷன். அதாவது நான் எங்களெல்லாம் பார்த்துட்டாக்கா, ஏங்க நீங்கள்லாம் இந்த நீங்கள் படுற கஷ்டத்துக்கெல்லாம் கம்பேர் பண்ணுறப்போ நான்லாம் ஒன்றுமே இல்லைங்க அப்படின்னுவார். நாங்கள் கஷ்டப்பட்டு அடிபட்டால் கூட அதான் நீங்கள் கஷ்டப்பட்டால் எத்தனை பேருக்கு கஷ்டம் தெரியுமா, அதனால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுத்திக்காமல் நடிக்கிறதா நல்லது அப்படின்னு. ஆனால் ஒரு ஸ்டண்ட் ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆருக்கு அப்புறம் தனி மரியாதை கொடுத்து வச்சுட்டு இருந்தவர் விஜயகாந்த். அதெல்லாம் மறக்கவே முடியாது.
எத்தனை படம் பண்ணீங்க அவரோட?
கிட்டத்தட்ட ஒரு 3-4 படம் பண்ணேன். அன்புக்கு ஒரு இனிய உதயம், உயர்ந்த உள்ளம், படம் பேரெல்லாம் ஞாபகம் இல்லை, வயசாகி போச்சு.
ஆமாம், பட் நாலஞ்சு நாலஞ்சு படம்.
ஒரு 4-5 படம் பண்ணியிருக்கேன் நான்.
அடுத்து திரு கார்த்திக் அவர்கள் பிரபு சொல்லி பிரபு.
பிரபு கூட இந்த சின்ன தம்பி பெரிய தம்பியில் பிரபு சத்யராஜ் 2 பேர் கூடமே பண்ணேன்.
ஓகே.
அப்புறம் சத்யராஜோட மந்திர புன்னகை பண்ணியிருக்கேன்.
ஆஹா, மந்திர புனையும் ரொம்ப ஃபேமஸான படமாச்சு அவரு.
ஆமாம், மந்திர புன்னகை பண்ணேன். கார்த்திக் கூட மௌனராகம்,
ஆஹா ஆஹா, மௌன ராகத்துல நீங்க வந்து ஸ்டண்ட் ஆர்டிஸ்டா இருந்திருக்கீங்க கார்த்திக்.
அதை அவர் ஸ்டண்ட் ஆர்டிஸ்ட். அதில் எல்லாத்துலேயுமே வந்து சின்ன சின்ன இதில் ஒரு ஃபேஸ் மட்டும் தெரியும்.
ஆஹா.
அதனால் அது
ஏன்னா இன்ஃபேக்ட் மௌனராகம் சொல்லும்போது நமக்கு வந்து அக்னி நட்சத்திரத்துல கூட திரு பிரபுதேவா அவர்கள் வந்து ஒரு சின்ன ஃபேஸ் தான் அந்த டான்ஸ் குரூப்ல அதே மாதிரி.
ஆமாம், அந்த டான்ஸில் தான் வரும். அதே தான். அதே மாதிரி நான் வந்து அதை, அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் அந்த காலகட்டத்தில் ஒரு கோபாலன் குருக்கள் மாஸ்டர் மூலமாக என்ட்ரி ஸ்டண்ட்டுக்கு. அடுத்தது ஜூடோ ரத்னம், மாதவன், சுப்ராயன், இந்த மாதிரி பெப்சி விஜயன், இந்த மாதிரி எல்லா அதாவது ஓரளவுக்கு ஃபெமிலியராக இருந்த எல்லா ஸ்டண்ட் மாஸ்டர் கூட நான் ஃபைட்டராக போயிருக்கேன். நான் ஆரம்பத்தில் நீங்கள் ஒரு மொட்டை ராஜேந்திரன் ஃபேமஸாக இருக்கார், அவர் நானெல்லாம் வந்து பெப்சி விஜயன்கிட்ட ஸ்டண்ட் ஆர்டிஸ்ட்டாக போயிருக்கோம் ஒன்றா.
ஓகே
அவர் வந்து அவரோட அசிஸ்டண்ட்டாகவே இருந்திருக்காரு.
ஓகே
நான் வந்து அப்பப்போ ஒர்க்குக்கு மட்டும் போகிறது.
ரைட். ஸோ வெயில், அப்புறம் பரியேறும் பெருமாள்.
வெயிலேருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வால்மீகின்னு பண்ணேன் ஒரு படம்.
Okay
வால்மீகியில் ஒரு ஜட்ஜு கேரக்டர்.
ஓகே
அப்புறம் நர்த்தகி, இந்த ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் கல்கி தான் ஹீரோயின். அந்த இதில் ஹீரோவாக இருந்து ஹீரோயினாக மாறுற அந்த டிரான்ஸ்ஜெண்டரோட அப்பாவாக இருந்து இன்டர்வல் வரைக்கும் வருவேன். நான் அதில் ஒரு சிலம்பம் இதெல்லாம் சுற்றுற ஒரு வாத்தியாராக வருவேன் நான்.
right.
அதுக்கப்புறம் சண்டியர்னு ஒரு படம். சண்டியர் படத்தில் என்னோட பையன்தான் ஹீரோ.
ரவிச்சந்திரன் ஒரு ஆர்டிஸ்ட், அவரோட பொண்ணு. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் இருக்கிற இது ரெண்டு. ஆனால் எங்களுக்கு எனக்கே வந்து அவர் எகெயின்ஸ்டாக மாறுவார். என் ஃப்ரெண்டு, சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டு, அவர் அரசியல்வாதியாக ஆக்கிட்டு நான் வந்து பேக்ரவுண்டில் இருப்பேன். ஆனால் அவர் எனக்கே முதுகில் குத்துற மாதிரியான ஒரு கேரக்டர். இதோ நடக்கும், யூஸ்வலாக நடக்கிறது தானே இன்னைக்கு அரசியலே அதுதான்.
ஆமாம், அரசியல் எல்லாம் சாதாரணமாப்பா.
அதில் அந்த சண்டியர் படத்துலையும் நல்ல அருமையான கேரக்டர். இந்த படங்கள் வந்து எல்லாமே புது ஆர்டிஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு காரணங்களால் வந்து பெருசாக பேசப்படலை. ஆனால் வந்து எல்லாமே எனக்கு வந்து ஒரு அனுபவம்.
ரைட்.
இந்த இதுதான் அதுலேருந்து அப்படியே வந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன படங்களை நடிச்சு
இப்போ பண்ணிட்டு இருக்கீங்களா படங்கள்னா?
இப்போ ஓரளவுக்கு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அந்த பரியேறும் பெருமாளுக்கு அப்புறம் வந்து நடுவில் இந்த கொரோனா வந்ததுனால கொஞ்சம் அவாய்ட் பண்ணேன்.
ஏன்னா இப்போ
ஆனாலும் வந்து நம்ம வீட்டு பிள்ளை பண்ணேன் சிவகார்த்திகேயன் கூட.
ஓகே ஓகே.
இப்போ லேட்டஸ்ட்டாக கங்குவாவில் பண்ணியிருந்தேன்.
கங்குவா சூர்யா, திரு சூர்யா அவர்களோட.
கங்குவா அதில் வந்து பாபி டியால் வில்லன், அவரோட குரு, ராஜகுரு மாதிரி அது மாதிரி ஒரு கேரக்டர்.
ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் ஒரு
இல்லை, உங்களுடைய அனுபவங்கள் சொல்லுங்களேன். திரு சிவகார்த்திகேயன் இன்னைக்கு வந்து அவருடைய மதராசி படம் நல்லா ஓடிட்டு இருக்கு.
சிவகார்த்திகேயன்லாம் வந்து உண்மையிலே பாராட்ட வேண்டிய ஒரு ஹீரோ. அந்த படத்தில் வந்து அவர் வந்து அப்பவே நல்லா ஃபேமஸ் ஆனார். நேரம் வந்து என்னை பார்த்துட்டு அந்த படத்தில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அவரோட நடிக்கிறேன், நம்ம வீட்டு பிள்ளையில. நேரம் வந்தார், சார் உங்கள் வயசுலலாம் வந்து எனக்கு உண்மையில இப்போ ரொம்ப சந்தோஷமான விஷயம், ஆச்சரியமான விஷயம், நீங்கள் இந்த படத்தில் நடிக்கிறது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. நான் என்ன எப்பவும் போல் அடுத்தடுத்து இப்போ அவங்ககிட்ட யாருக்கிட்டையுமே அடுத்தடுத்து தொடர்பு நான் வச்சுக்கிறது இல்லை. ரீசன் என்னன்னா, ஓரளவுக்கு ஃபெமிலியர் ஆகிட்டோம், எனக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்குதுன்னா கண்டிப்பாக கூப்பிட்டு கொடுக்க போகிறாங்க.
இருந்தா கூப்பிட போறோம். கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
இல்லாட்டா நம்ம போய் கம்பெனி கம்பெனியாக ஏறின்னு இருந்தோம்னா, இவர் தான் அட்வொகேட்டாக இருக்காரு, இவர் ஏன் வந்து கம்பெனி இப்படி அலையிறாரு இந்த வயசில், இந்த நல்லா பேசுகிற வாய் தான் அப்படி உல்டாவாகவும் பேசும். அந்த மாதிரி ஒரு பேச்சை கேட்டுக்க வேண்டாம். எனக்குன்னு என்ன விதிச்சிருக்கோ அது என்னை தேடி வரும். இல்லை அப்படின்னா இல்லை தான், அது இறைவனோட செயல். அதுதானே நம்மளோட பிலீஃபே அதுதானே. அதை வந்து எனக்குன்னு இருக்கா கண்டிப்பாக வரும், இல்லையா போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுற வேண்டியது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ நீங்க இப்போ சின்ன சின்ன குறும்படங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்க இல்லையா?
இப்போ குறும்படங்களும் பண்ணுறேன். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து அருள்நிதி ஹீரோவாக பண்ணுற ஒரு படத்தில் பண்ணுறேன்.
Very good.
ஒரு வித்தியாசமான கேரக்டர், நவம்பரில் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த படம் பரியேறும் பெருமாளுக்கு அப்புறமா ஒரு நல்ல கேரக்டர், இந்த வில்லனாக இல்லாமல் ஒரு அருமையான ஒரு ஒரு Character ஆர்டிஸ்டாக, கொஞ்சம் காமெடி மிக்ஸ்டாக, எங்கிட்ட காமெடி பண்ணாங்க.
Character artist. உங்ககிட்ட காமெடியா? இல்ல, உங்களை பார்த்தா பயப்படுற அந்த பரியேறும் பெருமாளுக்கு அப்புறம்.
பரியேறும் பெருமாள் அந்த பயமே இந்த படத்தில் வராது. காமெடி இருக்கும். ப்ளஸ் வந்து என்ன ஒரு டான்ஸ், ஒரு சாங்கில் டான்ஸ் வேறு ஆட விட்டார் கடைசியில். சும்மா ஒரு ரெண்டு பிட்டு இதுதான் சார், வயசு நல்லா விளையாடுற, நல்லா நல்லா டான்ஸ் ஆடுறாரு சார், ஒரு பிட் எக்ஸ்ட்ரா 2 பிட்டு போட்டுங்க அப்படின்னு.
இந்த வயசுல தேவையான
ரைட்டு, சந்தோஷம்.
பரவாயில்ல. ஸோ நீங்கள் வந்து கராத்தே மாஸ்டர், ஸ்டண்ட் ஆர்டிஸ்ட்டு, அப்புறம் லாயர், அட்வொகேட்டாகவும் இருக்கீங்க.
அட்வொகேட்
இந்த துறையில் எந்த துறை உங்களுக்கு வந்து ரொம்ப ஏன்னா உங்களுடைய வாழ்வாதாரமே இந்த லாயர்ன்ற ஒரு துறையை கராத்தேல இருந்தது.
இல்லை, வாழ்வாதாரம் முதல்ல கராட்டேல தான் இருந்தது.
ஓகே,
அதுக்கு ஆனால் அப்பவே ஃபீல் பண்ணிட்டேன், 40 வயசுக்கு மேலே உடம்பு எந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணணும்னு தெரியாது. அதனால் 40 வயசுக்கு மேலே உட்கார்ந்த இடத்துலேருந்து வேலை பார்க்குற மாதிரி ஏதாவது ஒரு தொழில் இருந்தால் நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணி தான் அட்வொகேட்டுக்கு படித்தேன். அது உண்மையிலே ஒரு 25 வருஷமாக ஒரு எனக்கு ரீசனபிளாக ஒரு வருமானத்தையும் கொடுக்குது, ஒரு நல்ல பேரையும் வாங்கி கொடுத்துருக்கு. நம்ம ஆட்கள் அதான் தெரியுமே, சரி 10 பேர் வந்தாங்கன்னா அதில் 2 பேர் தான் ஒழுங்காக ஃபீஸ் கொடுப்பாங்க. சார் வரல, சரி முடியலையா, ரைட்டு விட்டுரு. 10,000 ரூபாய் வாங்குற இடத்துல 2,000 ரூபாய் ஃபீஸோட நிறுத்தினதெல்லாம் உண்டு. ரைட், என்ன வரணும்னு இருக்குதோ வரும். 4 பேர் நம்மளால் ஒரு உதவி பண்ண முடியுதா, அவங்கள ஒரு சட்ட பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியுதா, முக்கியமானது எந்த ஒரு எஸ்பெஷல் சிவில்
நான் கேட்ட கேள்வி வந்து உங்களுக்கு எந்த துறை ரொம்ப பிடிச்சது?
லீகல் ப்ரொஃபஷன் தான்.
Legal profession.
காரணம் என்னன்னா, மற்ற எல்லா தொழிலையும் பிரச்சனை வந்தாச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சுட்டாங்கன்னா ஓடி போயிடுவாங்க. மெடிக்கல் ப்ரொஃபஷனாக இருந்தாலும் சரி, ஆடிட்டராக இருந்தாலும் சரி. ஆனால் லீகல் ப்ரொஃபஷனில் மட்டும்தான் பிரச்சனையோடவே வரமாட்டாங்க. அவங்களோட பிரச்சனை எல்லாமே மென்டல் பிரச்சனை மட்டும்தான். அவங்களுக்கு ஒன்று வந்து ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அண்ணன் தம்பிங்களுக்குள்ள சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி அதை சால்வ் பண்ணிட்டோம்னா அவங்க நம்ம அந்த அட்வொகேட்டோட அந்த லிங்கை வந்து அவங்க மறக்கிறதே கிடையாது.
ரைட்.
இது கிட்டத்தட்ட ஒரு பொது வாழ்க்கை மாதிரியே ஆயிடுச்சு.
பொது வாழ்க்கைன்னு சொன்ன உடனே நீங்கள் ஒரு கட்சியில் ஏதாவது கட்சியில் இருக்கீங்களா?
காங்கிரஸ்ல இருந்தேன், ஒரு 30 வருஷத்துக்கு மேலே இருந்தேன்.
ஓகே. ஆஹா,
தென் சென்னை மாவட்டத்தோட பொருளாளராகவும் இருந்தேன். கத்திப்பாறை அது பொருளாளர் மாவட்டத்தில் பொருளாளர் பதவியெல்லாம் பெரிய பதவியெல்லாம் கிடையாதுங்க.
அவ்வளோ பெரிய பதவியா? இல்லை இல்லை இல்லை, உண்மையை சொன்னா பொருளாளர்னா இன்ஃபேக்ட் எல்லாரும்.
அதாவது இல்லை இல்லை, அது என்னன்னா, நான் வந்து ஒரு கத்திப்பாரா ஜனார்தனன் அவர் தான் எனக்கு வந்து அரசியல் குரு.
Okay okay.
அவர் வந்து தென் சென்னை மாவட்ட தலைவராக இருந்தபோது என்னோட நியாயமான குணங்களை பார்த்து கொடுத்ததா அவர் சொன்னார், நான் சொல்லிக்கல.
ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து எதிர்ச்சியாக நடந்தது தான்.
எல்லாரும் அதில் ஒரு சின்ன இது ஏதோ காங்கிரஸ் கட்சியில் எல்லா கட்சியிலுமே மாவட்ட தலைவர் ஒருத்தர் இருப்பார், அவர் கீழே துணைத் தலைவர், செயலாளர், பொதுச் செயலாளர் எல்லாமே குறைஞ்சி 10 10 பேராக இருப்பாங்க.
பொருளாளர். ரைட்.
நான் அந்த ஒரு அவர் அந்த போஸ்டிங் போடுற காலகட்டத்தில் என்னையும் என்னை கத்திப்பாரா ஜனார்தனும் நானும் சைதாப்பேட்டில் இன்னொருத்தர் அப்போ இப்போ அவர் இறந்துட்டார், அவரும் நானும் தான் எப்போவுமே அவர்கிட்ட போய் லிங்க் அடிப்போம். காலையில் ஒரு எந்த கோர்ட்டு வேலை இல்லைன்னா ஒரு 10 o'clock அவரோட ஆஃபீஸில் போய் உட்காந்தாச்சுன்னா லஞ்ச் வரைக்கும் உட்காந்து அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுது. டெய்லி ஒரு 3 hours. அதே மாதிரி சாயந்தரம் ஒரு 7 to 9. கட்சி ஆஃபீஸ்னால் அப்படி தான் இருக்கும் எல்லாம். ஏன்னா அந்த ரெகுலாரிட்டி வேணும். அப்போ வந்து திண்டிவனம் ராமமூர்த்தி அவங்க தான், அவர் தான் மாநில தலைவர்.
ஆஹா.
ஒரு எல்லாரும் போயிட்டு மாநில தலைவரோட கையெழுத்து இல்லாமல் யாருக்கும் போஸ்டிங் போட மாட்டாங்களே. ஆனால் எல்லாத்தையும் மாவட்ட தலைவர் போட்டு விட்டார். அடுத்தது 10 பேர் பொதுச் செயலாளர், 10 பேர் துணைத் தலைவர், 20 பேர் செயலாளர் எல்லாம். ஜனா எல்லாம் இருக்கு. பொருளாளர் கரெக்டாக வெங்கடேசன். என் கூட வந்தவருக்கே ஷாக்கு.
உங்க பேர் லிஸ்ட்ல இல்ல,
அந்த லிஸ்ட்ல வரல. ஆனால் தனியாக அவரோட இது பண்ணி அவர் பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுக்குறாரு.
பொருளாதார முடிவு பண்ணிட்டாரு, சைன் மட்டும் வாங்கணும்.
என்னோட சைன் மட்டும் தான் வாங்கணும். எல்லாரோட இதுவும் இவரோட லெட்டர் ஹெட்ல இருக்கு. என்னோட பொருளாளருக்கு மட்டும் இல்லை, என்னோடது இல்லை, பொருளாளருக்கு மட்டும் இல்லை. பொருளாளர் இது கடைசியாக இப்போ தான் டைப் அடிச்சேன் அப்படின்ட்டு பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுக்குறாரு. கூட இருந்தவங்களுக்கு ஒரு ஷாக். எனக்கு வந்து அது இன்பம் கலந்த அதிர்ச்சி. அதுலேருந்து டெவலப் ஆனேன். 2008-9 பீரியடில் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம தப்பு பண்ணுறோன்னு ஒரு ஃபீல் பண்ணேன்.
கட்சியில இருக்கிறதா இல்லாட்டி பொருளாளர் இருக்கிறதா அரசியல் இருக்கிறது?
கட்சியில் அரசியலில் இருக்கிறதே தப்புன்னு.
ஓகே.
அதனால் என்ன பண்ணேன், நான் விலகுறதுன்னா அதுக்கு ஒரு காரணம் வேணும். என்ன காரணத்தை சொல்லணும். அரசியல் பிடிக்கலன்னா சொல்லணும். ஏன்னா இன்னி வரைக்கும் நான் அரசியலில் பிடிச்சி தான் எல்லாருக்கும் கமெண்ட் எல்லாம் போட்டுருக்கேன். எல்லாரோட பேக்ரவுண்டையும் படிக்க ஆரம்பிச்சேன். அப்போ தான் உண்மையிலேயே அந்த காலகட்டத்தில் 2007, 8, 9 அந்த பீரியடில் தான் இந்திய அரசியலில் ஒவ்வொருத்தரோட பேக்ரவுண்டையும் நான் படிக்க ஆரம்பித்தேன். எனக்கு அப்போ தான் வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து ஏமாற்றப்பட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நான் ஃபீல் பண்ணேன். அப்போவே கத்திப்பாரா ஜனார்தன் சொல்லிட்டேன், சார் எனக்கு இது வேலைக்காகாது. காரணம் என்னென்னா, அவரே வந்து 2-3 தடவை எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு ட்ரை பண்ணிட்டு அவருக்கே கொடுக்கல சீட். நான் யாரை குருவாக நினச்சிருந்தேன் அவராலேயே ஒரு லெவலுக்கு மேலே வளர்ந்து காட்ட முடியல அரசியலில். அப்போ நம்மெல்லாம் வந்து இந்த இடத்துல என்ன ஒன்றும் பெருசாக வளர முடியாது. ரெண்டாவது, நமக்கு இந்த சம்சாகிரி பிடிக்காது.
இல்லை, சம்சாகிரினா நீங்க ஆல்ரெடி சினிமால பெரிய ஆளா இருக்கலாமே.
அது என்றைக்கோ ஆயிருக்கலாம், வேண்டாம், என்ன வரணும்னு இருக்குதோ வரட்டும் பார்த்துக்கலாம், அப்படி விட்டது தான். அதனால் அவர்கிட்டே சொன்னேன், சார் என்னை விட்டுருங்க, நான் வந்து சங்கத்தில் போயிட போகிறோம். அப்போ தான் அந்த RSS link வந்து எனக்கு ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. 1976 77லேயே எனக்கு சங்க லிங்க் உண்டு
இல்லை, அரசியல் இருந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து சங்கத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும்.
ஓரளவுக்கு. 1976ல் நான் கோயம்புத்தூரில் கராட்டே மாஸ்டராக இருந்தேன். அப்போவே எனக்கு வந்து சங்கத்துலேருந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட கராட்டே கற்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்போது வந்து நான் நல்லா இருக்கேன் நீங்கள் பண்ணுறதெல்லாம் அப்படின்னு கேட்டபோது அவங்களே தான் எனக்கு ஐடியா இருக்குது. ஏன்னா அப்போ எமர்ஜென்சி பீரியடு 76ங்கிறது. சார் நாங்களே வந்து எல்லாம் நோட்டட் ஃபிகர் ஆகிட்டோம், நீங்கள் சென்னையிலேருந்து வந்து இங்கே தங்கியிருக்கீங்க, நீங்கள் வந்து இங்கே எங்களோட இதில் ரெகுலராக வந்தீங்கன்னா உங்களுக்கும் சில சிக்கல்கள்லாம் வரும், அதனால் நீங்கள் வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுங்க, நாங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து கற்றுக்குறோம். ஒய்எம்சியில் கற்றுக் கொடுத்துருந்தேன் கோயம்புத்தூரில். எங்கிட்ட வந்து 2-3 பேர் சங்க ஆள்களை வந்து கற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதில் திருப்பி 80ஸில் வந்து சென்னையே திருப்பி வந்தாச்சு. நான் ஒரு 5-6 மாதம் சிங்கப்பூர் இருந்தேன், ட்ரைனிங் கம் இதுக்கு எல்லாம் இது பண்ணி கடைசியில் 84ல் தான் நம்ம ஏதோ தப்பு பண்ணுறோன்ற ஃபீலிங் அப்போ தான் 30 வயசு தாண்டி வர ஆரம்பிச்சுது. அதுலேருந்து அதுக்கப்புறம் 8-10 வருஷம் ஆச்சு லாக்குள்ள நுழையுது. ஏன்னா இம்மீடியட்டாக என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ அதனால் எம்ஏ பண்ணுறேன். முதல்ல எம்ஏ அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் எம்ஏ பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணேன். படிக்க முடியுதா? ஏன்னா நடுவில் ஒரு 10-15 வருஷத்துக்கு மேலே பிரேக் வந்தாச்சு இல்லை.
பிரேக் வந்துருச்சு.
1975ல் காலேஜ் முடித்தேன். பிரசிடென்சி காலேஜில் பிஏ எக்கனாமிக்ஸோட படிப்பை நிறுத்தியாச்சு. சரி சும்மா இருக்கிற வேணாம் அப்படின்னு படிக்க ஆரம்பித்தேன். படிப்பு வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் தான் லா கூட இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து
ஸோ நீங்கள் வந்து 2008-9 கட்சி
2008-9 நான் வந்து அரசியல் விட்டு வெளில வந்துட்டேன்.
விட்டு வெளியே வந்துட்டீங்க, அரசியல் விட்டு வெளியே வந்துட்டீங்க.
அரசியல் விட்டு வெளில வந்துட்டேன்.
ஸோ பொது வாழ்க்கை
பொது வாழ்க்கை. ஏன்னா எனக்கு அப்போ வந்து ஓரளவுக்கு ஒரு 8 வருஷம் ஆகிப்போச்சு. நம்ம 5-6 வருஷம் ஆகிப்போச்சு பொருளாதாரம் போதும், நம்ம அரசியல்னா என்னன்னு தெரிஞ்சிருந்தோம் இதுக்கு.
பொருளாளராக
ஏன்னா அப்போ 98 2008 10 வருஷமாக நான் அப்போ அட்வொகேட்டாகவும் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நியாயமாக வருது. இதில் வந்து எம்எல் பிஹெச்டி நம்ம இதில் பண்ணிட்டு இருக்கிற காலகட்டம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில். ஸோ நம்ம படிப்பை கவனிப்போம் அப்படின்னு அப்படி விட்டுட்டு அந்த கேப்பில் வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, அண்ணாமலை யூனிவர்சிட்டி, மதுரை யூனிவர்சிட்டிங்கெல்லாம் வந்து இதுவாக அவங்களோட கான்டாக்ட் செமினார்ஸுக்கு நான் போய் லெக்சராக இருந்திருக்கேன்.
சுவாமி, இவ்வளோ எங்களுடைய நேயர்கள், archives of Hindustan நேயர்களுக்காக உங்களுடைய அனுபவங்கள், சினிமா துறை அனுபவங்களையும் பகிர்ந்தது ரொம்ப நன்றி.
நன்றி. அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.